அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, சாதிதான் சமூகம் என்றால் வீசும் காற்றில் விஷம் பரவட்டும். வணக்கம், இது உங்கள் பேச்சுரிமை அதிகாரம். நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ எடுத்துட்டு வந்திருக்கிறோம்னா, பெண்கள் படிக்கக்கூடாது, பெண்களை படிக்க வைத்தால் அது நம் சனாதனத்துக்கு எதிரானது என்று நம்முடைய முன்னோர் காலத்திலிருந்து ஒரு சமுதாயம் கூறிக்கொண்டே இருக்கிறது. அதை எதிர்த்தவர்தான் பெரியார் அவர்கள். தந்தை பெரியார் எனும் ஒரு மாமனிதர் இல்லை என்றால் இன்று பெண்கள் கல்வி நிலையத்திற்கு சென்றிருக்கவே முடியாது. இதோ ஆதாரம், இன்றும் பேசிக்கொண்டு தான் இருக்கிறார்கள்.
ஆபத்து மகளுக்கு சொன்னார், பெண்களை படிக்க வைக்காதே.
பெண்களை எல்லாம் நல்லா படிக்க வைங்க. ஏதாவது ஒரு தொழிலுக்கு அவங்க சொந்தத்தில் பக்குவம் அடையணும். அவங்க சாப்பாட்டுக்கு தாராளமா வழி இருக்கும். அடிமைங்கிறவன் சோத்துக்கு இல்லாம தானே.
மனைவியானவள் சயனேக்கு வேஷ்யா, படுக்கையில அவள் வந்து வேசி மாதிரி இருக்க வேண்டும். கற்கர்ம யுக்தா குணதர்ம பத்னி அப்படின்னு ஸ்திரீகள் இந்த மாதிரியாக கணவன்கிட்ட நடந்து கொள்ள வேண்டியது அவருடைய முக்கியமான விஷயமாக சொல்லப்பட்டிருக்கு.
தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும். நீங்க எல்லாம் சுதந்திரமான பிராணி ஆகணும். சுத்தம் போல நடக்கக்கூடிய உரிமை வரணும். உங்களை காப்பாற்றிக்க உங்களுக்கு சக்தி வேணும். இன்னொருத்தன் வீட்டுல போட்டு பூட்டுறது போல அடிமைத்தனம் வேற இல்லை. பொம்பளைய புருஷனை கட்டி வச்சு அனுபவிச்சா வாண்டான்னா எங்க என்ன ஆகும், வாண்டான்னா எங்க என்ன ஆகும், இந்த கவலை தானே. அந்த எண்ணம் நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடாது.
அன்பானவர்களே, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். காலம் காலமாக இதே கருத்தை தான் ஒரு சமூகம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. பெண்கள் சூத்திரர்கள், சூத்திரர்களுக்கு கல்வி கொடுக்க கூடாது என்று காலங்காலமாக இதையே தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா என் முப்பாட்டம் படிக்கலை, என்னுடைய பாட்டம் படிக்கலை, தாத்தா படிக்கலை, எங்கள் அப்பா படிக்கலை. எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் நாங்கள் படிக்கிறோம். ஆனாலும் நாங்கள் படிப்பது அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. ஒரு சமூகத்துக்கு ஏற்கவே முடியல, ஏற்றுக்கவே முடியல. அதைத்தான் பெரியார் அவர்கள் அப்பிலிருந்து தட்டி கேட்கிறார். அதைத்தான் பெரியார் அவர்களை நாங்கள் இன்று கொண்டாடுகிறோம். ஏன் கொண்டாடுகிறோம்? இவர்களை பெரியார் எதிர்த்தார், எங்களுக்கு கல்வி கொடுத்தார். ஆனால் ஒரு முட்டாள் என்ன பண்றான்னா, இப்ப பணத்தை வாங்கி கொண்டு ஏன் படிக்கிற, படிக்க வச்சா உங்க ஆத்தா அப்பாவை காசு கொடுப்பா, உன் பிள்ளைக்கு நீ படிக்க வைக்கும் போது ஏன் படிச்சா எங்க அப்பா அம்மா காசு கொடுக்க மாட்டாங்களா? ஏன்டா லூசு பயல, கூலிக்காக மாரடிக்காத.